Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து கொள்ளு தோசை, அதாவது காணத்தில் தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொள்ளு தோசை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 4 கப்பு அரிசி எடுத்து நான் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். 1 கப்பு கொள்ளு இதையும் நான் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதோட பார்த்திங்கன்னா அரை கப்பு உளுந்து, 1 டீஸ்பூன் அளவு வெந்தயம். இப்போ எல்லாமே நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ இந்த கிரைண்டரில் அரைச்சாதான் அது வந்து நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைக்கும் போது வந்து அந்தளவு சாஃப்டாக வராது தோசை. இப்போ நம்ம வந்து நிறைய இருக்கிறதுனால கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். முதல்ல இந்த காணத்தையும் உளுந்தையும் நல்லா அரைச்சி எடுக்கலாம். தோசைக்கு உளுந்து எப்படி அரைப்போமோ அந்த அளவுக்கு தான் இந்த கொள்ளை அரைச்சா போதுமானது. பாருங்கள், நல்லாவே அரைப்பட்டுட்டு இது வந்து இந்த கொள்ளுல உள்ள தோல். இனி இப்போ இதை வந்து நம்ம வலிச்சு எடுத்துக்கலாம். இனி அரிசியை போடுவோம். கொள்ளு மாவு இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் நல்லா அரைப்பட்டுடுச்சு. இனி இந்த அரிசி மாவையும் கொள்ளு மாவையும் சேர்ந்து உப்பு சேர்த்து தோசை கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொள்ளு மாவையும் அரிசி மாவையும் நான் வந்து உப்பு போட்டு தோசை கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ தோசை சுட போகிறதில்ல, இனி இதை புளிக்க விடணும். அப்போ இந்த பாத்திரம் புளிக்கும்போது பொங்கும். அதனால் வந்து இந்த மாவை நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வைப்பேன். வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் கழித்து தான் தோசை சுட போகிறேன். மாவு அரைச்சி வச்சு 6 மணி நேரம் ஆச்சுது. பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்ல அழகாக மாவு பொங்கி வந்திருக்கு. இனி இதை நம்ம நல்லா கரைச்சி நம்ம தேவைக்கு தோசை இப்போ சுடுறதுக்கு தேவைக்கு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றிக்கலாம். தண்ணி ஊற்றணுன்னே தேவை கிடையாது, இது போதுமானது. நல்லா கலக்கும்போது சரியாக வந்துடும். இதுதான் சரியான பக்குவம். இனி நம்ம இதை தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கல் சூடாயிடுச்சு. கல் சூடானோடனே நம்ம தோசைக்கு மாவை அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி விட்டு நம்ம இதை கொஞ்சமாக அப்படி விரித்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது சைடில் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ இனி நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு அடுத்த பக்கம் இதை நம்ம வேக வைப்போம். மிகவும் அருமையான டேஸ்டான சத்தான கொள்ளு தோசை ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த கொள்ளு தோசைக்கு பார்த்திங்கன்னா கார சட்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, அதோட பிரண்டை தொக்கு, இப்படி எல்லாத்தோட சேர்த்து சாப்பிடும்போது சாதாரண தோசைகளை விட இந்த கொள்ளு தோசை தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.